சார், ஒன்னல்வாடி பஞ்சாயத்து, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒன்னல்வாடி பஞ்சாயத்து மாநகராட்சி சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதுக்கு நாங்கள் வந்து அப்ஜெக்ஷன் வந்து கிராம சபை மீட்டிங்ல வந்து ஒன்னல்வாடி கிராம சபை மீட்டிங்ல வந்து எதிர்ப்பு படுத்தி வச்சிருக்கிறோம். அது வந்து நடவடிக்கை எடுத்து நம்மளுக்கு வந்து கேன்சல் படுத்தி கொடுக்கணும் மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் எங்கள் பஞ்சாயத்தில் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரு ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து விவசாய லேண்டு தான் இருக்கு. ஆடு மாடு இது வந்து மா பால் எல்லாம் கறந்துதான் குடும்பம் நடத்துறதுக்கு நிறைய பேர் ஏழைங்க மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நூறு நாள் வேலை, ஆனா ஒரு நாளுக்கு வந்து முந்நூறு பேர் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாம போயிடுது. மக்கள் வந்து நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேக்ஸ் ஒண்ணுக்கு த்ரிபாலாம் ஏத்திடுறாங்க, வாட்டர் பில்லு ஏத்திடுறாங்க. அது எல்லாமே கூட கட்டுற அளவுக்கு சக்தி இல்லைன்றதுக்காக தான் கூலி வேலை செய்யறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கு நாங்க வந்து எல்லாம் சேர்ந்து பொதுமக்களை வந்து ஒன்னல்வாடி பஞ்சாயத்து பொதுமக்களை வந்து கூட்டமாக வந்து நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம்.
தீர்மானம் ஏதாவது நிறைவேற்றிருக்கீங்களா?
தீர்மானம் கொடுத்திருக்கிறோம் சார், மனு கொடுத்திருக்கிறோம். கலெக்டர் கிட்டே கலெக்டர் கிட்டே கொடுத்திருக்கிறோம். இப்போ வந்து கிராம சபை மீட்டிங்ல வச்சிருக்கிறோம் சார்.
சாரோட பேர் போடு.
பி மாதேவம்மா பீரப்பா, நான் எக்ஸ் பிரசிடென்ட் சார்.
நான் வந்து ஒன்னல்வாடி கிராமம். ஆல்ரெடி இங்கே வந்துட்டு எல்லாமே விவசாய லேண்டா இருக்குது. இதை வந்து மாநகராட்சிக்குள்ள சேர்த்துக்க கூடாது அப்படின்ற ஒரு அப்ஜெக்ஷன் மனு ஆல்ரெடி கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்துருக்குது. அச்செட்டுப்பள்ளி பஞ்சாயத்தும் இந்த பக்கம் வந்து துறப்பள்ளி பஞ்சாயத்தும் ஆல்ரெடி கொடுத்து அதை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்னல்வாடி பஞ்சாயத்தையும் மாநகராட்சிக்குள்ள சேர்க்காம எங்களுக்கு கேன்சல் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடந்த ஒன்னல்வாடி பஞ்சாயத்து கிராம சபா மீட்டிங்ல ஒரு தீர்மானமும் போட்டு அதுவும் கொடுத்துருக்குறோம். இந்த எல்லாருமே கூலி தொழில் செய்யற வேலை ஜனங்க ஜாஸ்தி இருக்கிறனால இந்த இதை வந்து எங்களுக்கு கார்பரேஷனுக்குள்ள இப்ப சேர்த்துறது வேணாம்னு சொல்லிட்டு ஒரு அப்ஜெக்ஷன் மனு கொடுத்துருக்குது. அதனால வந்து இது ரிக்வஸ்டா எடுத்து மேல சிஎம் வரைக்கும் போயிட்டு இதை கேன்சல் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
உங்க பேர் என்ன சார்?
என் பேர் பிரகாஷ், ஒன்னல்வாடி.
అని చెప్పి మాట్లాడుతూ ఉన్నాము. వన్నల్వాడి పంచాయతీ మా ఏరియాలో మా ఊర్లో పూరా చాలా జనం పేదోళ్ళు ఉన్నారు. అంతా కూలి చేసేవాళ్ళు, నాళ్ళు సొత్తు పత్తు దాకుండా ఉండేవాళ్ళు చాలా జనం పేదోళ్ళు ఉన్నారు. మాకు నగరానికి చేస్తే మాకు కొంచెం కష్టంగా ఉంది. వాటర్ బిల్ కట్టేకి, కరెంట్ బిల్ కట్టేకి అన్నిటికీ కష్టమే. చిన్న చదివించకి అన్ని విధాలను మాకు రంచె గోడ్లు మేపేకి అన్నిటికీ కష్టంగానే ఉంది. దాని నుండి మాకు నగరానికి చేరేది వద్దు, మాకు పంచాయతీ కావాలని మేము మరీ మరీ ప్రార్థన చేసి కోరుకుంటున్నాము.
Okay
okay, very.